அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 6/12/2024 கார்த்திகை வெள்ளியில் கார்த்திகை சஷ்டி திதி. பகல் 11:14 வரைக்கும் பஞ்சமி, பின்பு சஷ்டி. பஞ்சமியும் சஷ்டியும் கார்த்திகை மாதத்து வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு உகந்த நாளில் உங்கள் தீராத கடன் தீர சுக்கிரகோரை நேரமான இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பணப்பிரச்சனை தான். தேவைக்கு அதிகமான செலவு, வீண் விரைய செலவு, மருத்துவ செலவுன்னு ஏதாவது ஒரு செலவால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த கடனை தீர்ப்பதற்கு மிக எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பரிகாரங்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை எப்படி செய்யணும்னு செய்தே காட்டியிருக்கேன். பச்சரிசி மாவை எடுத்து அரைச்சிக்கோங்க. கோல மாவை எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. பச்சரிசி எடுத்து அரைச்சி அதை வந்து கோலப்பொடி மாதிரி பிறுபிறுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதை மாதிரி ஸ்டார் வரைஞ்சி சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த சரவண பவ. முருகனுக்கு பிடித்த பொருள் சந்தனம். அபிஷேகத்துக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு சந்தனத்தை வாங்கி கொடுத்தாலும் அந்த தெய்வத்தின் மனம் குளிர்ந்து நீங்கள் என்ன பிரச்சனையை மனசில் நினச்சிட்டு சந்தனத்தை வாங்கி கொடுத்தீங்களோ அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. அந்த சந்தனத்தை நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு பணத்தை அந்த சந்தனத்துக்கு மேலே வைக்கணும். ஒரு 100 ரூபாயோ, 1 ரூபாயோ, 2 ரூபாயோ, 5 ரூபாயோ, 500 ரூபாயோ, 1000 ரூபாயோ, எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் அதை அந்த சந்தனத்துக்கு மேலே வச்சு தங்கம் அல்லது வெள்ளியிலால் ஆன பொருட்களை அதில் வைக்கணும். சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வந்து மிகவும் பிடித்த பொருள். வெள்ளியிலால் ஆன ஏதாவது ஒரு பொருள் அல்லது தங்கத்திலால் ஆன பொருட்களை வந்து அந்த பணத்து மேலே வைங்க. சுக்கிரகோர நேரத்தில் வச்சுட்டு அதை எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த கோலத்தை கலைச்சி கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக மிக எளிமையான சூட்சும பரிகாரம் சுக்கிரகோரை நேரத்தில் சஷ்டி திதியில் செஞ்சு பாருங்க. உங்கள் கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நிச்சயமாக உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.